ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிட பதிவு தனித்த குரு நின்ற இடத்தை பாழ்படுத்துமா என்கின்ற தலைப்பின் கீழ் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். நன்றி. தனித்த குரு, அதாவது ஜோதிடத்தில் சில கிரகங்கள் பாவர், சில கிரகங்கள் சுபர் அப்படின்னு நம்ம பிரிச்சிருக்கிறோம். அதில் குரு பொறுத்தவரையிலும் இயற்கையில் அவர் சுபகிரகம்தான். ஆனால் எல்லாத்துக்குமே இந்த குரு பகவான் நின்ற இடத்தை வளப்படுத்துமா அப்படின்னா இல்லை. ஒரு பழமொழி இருக்குது, அந்தணன் தனித்து நிற்கில் அவதிகள் மெத்த உண்டு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்தணன் அப்படின்னு சொன்னால் குரு பகவான். குரு பகவான் நின்ற இடத்தை கெடுக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. பழமொழி நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் நிறையா இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சில லக்னங்களுக்கு இந்த குரு பகவான் நன்மை செய்ய கடமைப்பட்டவராக இருக்கிறார். அந்த லக்னங்களுக்கு இந்த குரு பகவான் தனித்தே நின்றாலும் மிகப்பெரிய தீங்குகளை செய்வது இல்லை. ஆனால் ஒரு சில லக்னங்களுக்கு இந்த குரு பகவான் பகையாகவும் எதிரியாகவும் வருவார். அந்த லக்னங்களுக்கு கண்டிப்பாக குரு பகவான் தனித்திருக்கும் பொழுது தன்னுடைய தசாபுத்தி காலகட்டங்களில் சில பிரச்சனைகளையும் தொந்தரவுகளையும் தருகிறார். என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். இப்போ பார்த்துடலாம். இப்போ இந்த குரு பகவான் மேஷ லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், விருச்சிக லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம், இந்த ஆறு லக்னங்கள். மேஷ லக்னம், மேஷ லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய் பகவான் குரு பகவானுக்கு நண்பர். கடக லக்னம், லக்னாதிபதி சந்திரன், சந்திரனை தன்னுடைய நண்பராக கருதுபவர் குரு பகவான். சிம்ம லக்னம், லக்னத்துக்கு அதிபதியான சூரியனை மிக நெருங்கிய நட்பு கிரகமாக குரு பகவான் எண்ணுவார். விருச்சிக லக்னம், லக்னாதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு குரு பகவான் நண்பர். தனுசு லக்னம், லக்னாதிபதியே அவர் தான். இந்த இடம் அவருக்கு மூலத்திரிகோண வீடு, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார். மீன லக்னம், லக்னாதிபதி குரு பகவான். அப்போ ஒரு ஜோ ஜோதிடத்தில் இந்த ஆறு லக்னங்களுக்கும் குரு தனிச்சிருந்தாலும் மிகப்பெரிய தொந்தரவுகளை தருவதாக தெரியவில்லை.
இப்போ இந்த குரு பகவான் லக்னத்தில் இருக்கலாமா அப்படின்னா இருக்கலாம். இது ஒரு அற்புதமான, இந்த குரு தனிச்சு தான் இருக்குது, வேற எந்த பாவரோடும் தொடர்பில்லாத சமயத்தில் லக்னத்தில் குரு திக்பலம் அடைவது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு அபாரமான ஒரு யோகம் அது. ஏன்னா மேஷ லக்னத்துக்கு பாக்கியாதிபதி அவர். லக்னத்தில் திக்பலம் அடைந்து தன்னுடைய ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். அப்ப இந்த இடத்துல தனித்த குரு நின்ற இடத்தை பாழ்படுத்துமா அப்படின்னு கேட்டா அது எப்படி பாழ்படுத்தும்? படுத்தாது. அப்போ மேஷ லக்னம், லக்னாதிபதி செவ்வாயை தன்னுடைய நண்பராக கருதுபவர். இந்த மேஷ லக்னத்திற்கு குரு பகவான் பாக்கியாதிபதி மற்றும் விரையாதிபதி. லக்னத்தில் திக்பலம் அடைந்து அவர் பாக்கியஸ்தானத்தோடு தொடர்பில் இருக்கின்றார், ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றார். அப்ப நிச்சயமாக தனித்த குரு லக்னத்தில் அமரும் பொழுது தன்னுடைய தசாபுத்தி காலகட்டங்களில் நிச்சயமாக தீங்குகளை தரமாட்டார் மேஷ லக்னத்திற்கு. சரிங்களா? சப்போஸ் இந்த மேஷ லக்னத்தில் குரு பகவான் சனியோடு இணைந்தால் குரு பகவான் கெட்டு விடுவார். அப்பொழுதுதான் அவர் த தீங்குகளை செய்வார். சரி, இந்த குரு பகவான் கடக லக்னத்தில் இருக்கும் பொழுது, கடக லக்னத்துக்கு அதிபதி சந்திரன், லக்னத்தில் குரு திக்பலம் அடைகிறார், உச்சபலம் அடைகிறார். இந்த லக்னாதிபதியான சந்திரனை நட்பு லக்னத்தில் உச்சபலம் பெற்று இவர் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பார். இந்த லக்னத்திற்கு அவர் ஆறாம் பாவாதிபதியும் கூட. ஆறாம் பாவாதிபதி தன்னுடைய பாவத்திற்கு எட்டில் மறைந்து இந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்தோடு தொடர்பில் இருக்கும் பொழுது நிச்சயமாக கடக லக்னத்திற்கு தனித்த குரு லக்னத்தில் அமரும் பொழுது தீங்குகளை செய்ய மாட்டார். அதே மாதிரி சிம்ம லக்னத்திற்கு லக்னத்தில் குரு தனித்திருந்தால் இதுவும் யோகம்தான். ஏன்னா லக்னாதிபதி சூரியனை தன்னுடைய நண்பராக கருதுபவர் குரு பகவான். லக்னத்தில் அமர்ந்து அவர் லக்னத்திற்கு ஐந்தாம் இடமான திரிகோணத்தை தன்னுடைய வீட்டை பார்ப்பார். அப்போ இந்த இடத்துல குரு பகவான் தனித்து நின்றாலும் லக்னாதிபதி நட்பு என்கின்ற காரணத்தினால் லக்ன திரிகோணங்களுக்கு அதிபதியாக குரு பகவான் வருவதால் லக்னத்தில் திக்பலம் அடையும் பொழுது இந்த குரு பகவான் நிச்சயமாக தீங்குகளை செய்ய மாட்டார். அப்படி விருச்சிக லக்னத்துக்கு வாங்க. இப்ப விருச்சிக லக்னத்துல லக்பலவா இருக்கிறார். அப்ப லக்னாதிபதி செவ்வாயை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மேஷ லக்னத்துக்கு சொன்ன மாதிரி விருச்சிக லக்னத்துக்கு அதிபதியான செவ்வாயை இந்த குரு பகவான் நண்பராக கருதுவார். செவ்வாயின் வீடுகளில் குரு நட்பு அதிநட்பு. இந்த குரு பகவான் லக்னத்தில் திக்பலம் அடைந்து ஐந்தாம் இடத்தோடு தொடர்பில் இருப்பார்.
தனாதிபதி, குடும்பாதிபதி, சரிங்களா? தனத்திற்கு சொந்தக்காரர், தனக்காரகன், தனஸ்தான அதிபதி, குடும்பாதிபதி. அவர் இரண்டுக்கும் ஐந்துக்கும் தொடர்புடையவர். அப்ப தனாதிபதியும் ஐந்தாம் பாவாதிபதியும் அவரே ஆகி அவர் லக்னத்தில் திக்பலம் அடைந்து ஐந்தாம் வீட்டோடு தொடர்பில் இருக்கும் பொழுது நிச்சயமாக லக்னத்தில் அமர்ந்த குரு தனித்த குரு நின்ற இடத்தை பாழ்படுத்தாது. அதே மாதிரி தனுசு லக்னம், தனுசு லக்னத்தில் குரு இருக்கலாமா? ரொம்ப அற்புதமா இருக்கும். ஏன்னா தனுசு லக்னத்திற்கு அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் அங்கே ஆட்சி மூலத்திரிகோணம், மீனத்தை காட்டிலும் சற்று பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல அமர்வதாக நம்ம எடுத்துக்கணும். குரு குருவுக்கே உண்டான சிறப்பு பண்புகள் இந்த லக்னத்தில் இருக்கும். நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, தர்மவான், நீதிவான், நியாயம் தர்மம் பேசுறவர், ஒழுக்கம், நல்ல பண்பாளன், அடுத்தவங்களோட இனிமையாக பேசக்கூடியவர், நேர்மையான வழியில் எதையும் சிந்திப்பவர், இது மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்போ தனுசு லக்னம், லக்னத்தில் குரு திக்பலம் அடையும் பொழுது தனித்த குரு நின்ற இடத்தை பாழ்படுத்தும் என்று நம்ம நினைச்சி லக்னத்தில் ஜாதகரை கெடுக்கும், லக்னத்தில் அமர்ந்த குரு ஜாதகரை கெடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கூடாது. லக்னத்தில் அமர்ந்து அவர் ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்ப்பார். ஐந்தாம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக பூர்வ புண்ணியம் யோகத்தை கொடுக்கும், நல்ல குழந்தை பாக்கியம் இருக்கும், நல்ல அதிர்ஷ்டம் இருக்கும், காதல் கைகூடும், நல்ல குலதெய்வ வழிபாடுகள், குலதெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் ஜாதகருக்கு கிடைக்கும். சொல்லிக்கிட்டே இருக்கலாம். லக்னத்தில் குரு அமர்ந்து நின்ற இடம் பார்க்கிற இடம் ரெண்டுத்தையுமே பலப்படுத்தும். அப்ப தனுசு லக்னத்தில் குரு பகவான் மூலத்திரிகோணம் பெற்று ஐந்தாம் இடத்தை பார்வை செய்யும் பொழுது நல்ல குழந்தை பாக்கியம், நிச்சயமாக ஆண் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் வீடு மேஷ வீடு, அது ஒரு ஆண் ராசி. அப்போ குரு பகவான் மேஷத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் இருக்கும், பூர்வீக சொத்துக்கள் நல்ல நிலையில் இருக்கும், பூர்வீக சொத்துக்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்கும், நல்ல அதிர்ஷ்டமான ஒரு வாழ்க்கை வாழ்க்கை இருக்கும். லக்னத்தில் அமர்ந்த குரு ஏழாம் இடத்தோடு தொடர்பில் இருக்கும், நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள், நல்ல மனைவி, பங்குதாரர்கள், இப்படி மன மகிழ்ச்சியான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் லக்னத்தில் அமர்ந்து பார்க்கும் பொழுது நல்ல தகப்பன், மூதாதையருடைய ஆசீர்வாதம், பெரியவங்களுடைய அனுகிரகம், குரு பகவானுடைய ஆசைகள் எல்லாமே கிடைக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி மீன லக்னம், மீன லக்னத்தில் அமர்ந்த குரு லக்னத்தில் குரு பகவான் அமர்ந்தாலே ஐந்து ஏழு ஒன்பது இடங்களை பார்வை செய்வார். அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தனித்த குரு நின்ற இடத்தை பாழ்படுத்தும் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் போகவே கூடாது. சரிங்களா? சரி, இப்போ வேறு ஆறு லக்னங்களுக்கு இந்த குரு பகவான் எந்த மாதிரியான தீங்குகளை தருகிறார் என்று பார்க்கலாம். இப்போ மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த ஆறு லக்னங்களுக்கும் இந்த குரு பகவான் லக்னத்தில் தனித்து அமரும் பொழுது நல்ல யோகத்தை மட்டுமே செய்வார். பாவரோடு இணைந்திருந்தால் தப்பு.
அல்லது இந்த குரு பகவான் அங்கே வக்ரம் அடைந்திருந்தால் தப்பு. நம்முடைய தலைப்பு என்ன? அந்தணன் தனித்து நிற்கில் அவகீர்த்திகள் மெத்த உண்டு. அப்போ அந்தணன் என்று சொல்கின்ற குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்தில் தனித்து நின்றாலும் அவர் தீங்களை செய்வாரா அப்படின்னா இல்லை. ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் இந்த ஆறு லக்னங்களுக்கும் இந்த குரு பகவான் லக்னத்தில் அமரும் பொழுது எந்த மாதிரியான பலன்களை தர இருக்கிறார் என்று பார்க்கலாம். ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம். இப்போ இங்க பாருங்க, ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம், மகரம், கும்பம் இந்த ஆறு லக்னங்களும் குரு பகவானை சற்றே பகை உணர்வோடு நினைக்கக்கூடிய அதிபதிகள். இப்போ ரிஷப லக்னத்துக்கு யாரு அதிபதி? சுக்கிர பகவான் அதிபதி. இந்த சுக்கிர பகவானுக்கு குரு பகவான் எட்டு மற்றும் பதினொன்றாம் பாவாதிபதி, துர்ஸ்தானாதிபதி. பதினொன்றாம் இடம் ஒரு பாவஸ்தானம், லாபஸ்தானம் இங்க ஒரு பக்கம் இருந்தாலும் பதினொன்றாம் இடம் என்பது பாவஸ்தானம். அப்போ எட்டாம் இடமான துர்ஸ்தானத்திற்கும் பதினொன்றாம் இடமான பாவஸ்தானத்திற்கும் இரண்டு ஸ்தானங்களுக்கும் இரண்டு பாவத்திற்கும் அதிபதியாக இருக்கின்ற இந்த குரு பகவான் லக்னத்தில் இருக்கலாமா? இருக்கக்கூடவே கூடாது. ரிஷப லக்னத்தை பொறுத்தவரையிலும் லக்னத்தில் குரு பகவான் அமர்ப்பது அமர்ந்திருந்து குரு தசை நடக்கும் பொழுது ஜாதகரை ஒரு வழி பண்ணிடுவார். ஏன்னா அவர் அட்டமாதிபதி, எட்டுக்குடிய கிரகம். அட்டமாதிபதி லக்னத்தில் திக்பலம் அடையவே கூடாது. குரு தசை வந்தோடனே ஜாதகருக்கு நோய் நொடிகளும் கண்டங்களும் அவமானங்களும் பணப்புழக்கத்தில் பிரச்சனைகளும் குழந்தைகள் மூலமாக பிரச்சனைகளும், குரு தன்னுடைய காரகத்துவம் ஆதிபத்தியம் ரெண்டு சேர்த்தே தன்னுடைய தசாபுத்திகளை கொடுத்துருவார். இந்த இடத்துல ரிஷப லக்னத்தை பொறுத்தவரையிலும் குரு பகவான் தனித்து எங்க நின்றாலும் அது சற்று சிக்கல் தான். திரிகோணத்தில் அமர்ந்தாலும் கூட சற்று சிக்கல் தான். மிதுன லக்னத்திற்கு லக்னத்தில் குரு பகவான் இருக்கலாமா? மிதுன லக்னத்திற்கு குரு பகவான் லக்னத்தில் அமரலாம்னா குரு பகவான் மிதுன லக்னத்தில் சற்று பகை கொள்கிறார். ஆனா இந்த லக்னத்திற்கு அவர் பாதகாதிபதி. மிதுன லக்னத்திற்கு குரு பகவான் பாதகாதிபதி. பாதகாதிபதி லக்னத்தில் அமரும் பொழுது ஏற்கனவே சொன்ன ஆறு லக்னங்களை விட இந்த மிதுன லக்னத்தை பொறுத்தவரையிலும் சற்று குறைவான பலன்களை கிடைக்கும். லக்னத்தில் குரு பகவான் திக்பலம் பெற்று பாதகாதிபதி லக்னத்தில் அமர்ந்து பாதகஸ்தானத்தோடு தொடர்பில் இருக்கின்றார். அப்ப குரு தசை வரும் பொழுது இதுவும் சற்று பிரச்சனைகளை கொடுக்கும்.
கன்னி லக்னத்திற்கு குரு பகவான் லக்னத்தில் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஏன்? கன்னி லக்னத்திற்கும் ஏழு கூடிய கிரகம் குரு பகவான். நமக்கு தெரியும் உபய லக்னங்களுக்கு ஏழாம் இடமானது பாதகஸ்தானம், மாரகஸ்தானம், கேந்திரஸ்தானம். அப்ப இந்த லக்னத்திற்கு மிதுன லக்னத்திற்கும் கன்னி லக்னத்திற்கும் குரு பகவான் பாதகாதிபதி. அப்ப பாதகாதிபதி லக்னத்தில் அமர்ந்து திக்பலம் பெற்று பாதகஸ்தானத்தோடு தொடர்பில் இருந்தால் நிச்சயமாக குரு திசை வந்தவுடன் ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய சிக்கல்களை உண்டு பண்ணும். நம்ம நினைச்சிருப்போம் லக்னத்தில் குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னு நினைச்சிருப்போம். இந்த இடத்துல தான் தனித்த குரு சிக்கல். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல நீங்க சொல்லிட்டு இருக்கலாம், அந்த பழமொழி இங்க பொருந்தும். கன்னி லக்னத்தை பொறுத்தவரையிலும் லக்னத்தில் குரு இருப்பது தப்பு, குரு பகவான் பகை. இந்த லக்னத்திற்கு அவர் பாதகாதிபதி. பாதகாதிபதி லக்னத்தில் பலம் பெற்று பாதகஸ்தானத்தை பார்க்கும் பொழுது குரு திசை வந்தவுடன் நான்கு மற்றும் ஏழாம் பாவத்தினுடைய ஆதிபத்தியத்தை லக்னத்தின் வழியாக குரு பகவான் தன்னுடைய தசாபுத்திகள் செய்வார். இது தப்பு. அடுத்து இங்க பாருங்க, துலா லக்னத்தில் குரு பகவான் இருக்கலாமா? லக்னத்தில் குரு தனித்திருக்கலாமா அப்படின்னா இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாது? துலா லக்னத்துக்கு அதிபதியான சுக்கிரனுக்கு குரு பகவான் பகை. இந்த குரு பகவான் துலா லக்னத்திற்கு மூன்று மற்றும் ஆறாம் பாவாதிபதி, சத்துருஸ்தானாதிபதி. அப்ப துலா லக்னத்திற்கு ஆறுக்குடைய ருணரோகம் சொல்கின்ற கடன், நோய், வம்பு, வழக்கு, சிக்கல், அசிங்கம், கேவலம் என்று இத்தனை நெகட்டிவான பலன்களையும் தர இருக்கின்ற குரு பகவான் லக்னத்தில் அமர்ந்தால் நின்ற இடத்தை நின்ற இடத்தை கண்டிப்பாக பாழ்படுத்தும் தன்னுடைய தசாபுத்தி காலகட்டங்களில். ஒருவேளை ஆறாம் பாவாதிபதி லக்னத்தில் அமர்ந்து இவர் வக்ரம் அடைந்திருந்தால் தனித்த குருவால் பிரச்சனை இல்லை. வக்ரம் அடையாத பொழுது இந்த குரு பகவான் நிச்சயமாக ஆறாம் இடத்தினுடைய தீய பலன்களை லக்னத்தின் வழியாக செய்து விடுவார், கடனை கொடுப்பார். ஏன்னா குருவுடைய காரகத்துவம் பணம், பணம் சார்ந்த வகைகளில், பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்த வகைகளில் நிச்சயமாக பிரச்சனை ஏற்படுத்தும். வயதுக்கேற்ற மாதிரி பலன்கள். ஒரு முப்பது வயசு துலா லக்னம், ஆறாம் பாவாதிபதியான குரு பகவான் லக்னத்தில் அமர்கிறார், ஐந்தாம் இடமும் கெட்டு போச்சு, நிச்சயமாக பிள்ளைகள் வகைகளில் அவருக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். சரிங்களா? சரி. அதே மாதிரி லக்னத்தில் குரு பகவான் இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த குரு பகவான் மகர லக்னத்தில் இருக்கலாமா அப்படின்னு சொன்னா மகர லக்னத்தில் குரு பகவான் நீசமடைகிறார்.
இவர் மூன்று மற்றும் பன்னிரெண்டாம் பாவாதிபதி. மகர லக்னத்திற்கு மூன்று மற்றும் பன்னிரெண்டாம் பாவாதிபதி. லக்னத்தில் குரு பகவான் திக்பலம் அடைந்தாலும் ஸ்தான பலத்தை இழந்தாலும் அடுத்து திக்பலம் அடைகிறார். இருந்தாலும் கூட குரு பகவான் இங்கே இருப்பது சனியினுடைய வீடு. இவர் விசேஷ ஆதிபத்தியம் இல்லாத ஒரு கிரகம். எனவே மகரத்தில் இருப்பதும் சிறப்பு இல்லை. கும்பத்தில் இருக்கலாமா சொன்னாலும் இவர் இரண்டு மற்றும் பதினொன்றாம் பாவாதிபதி. லக்னத்தில் இருப்பது தனாதிபதி லக்னத்தில் இருப்பது சற்றே சிறப்பு தான். பட் இருந்தாலும் கூட மற்ற அந்த ஆறு லக்னங்களுக்கும் மேஷம், விருச்சிகம், கடகம், சிம்மம், தனுசு, மீனம் சொல்ற அந்த ஆறு லக்னங்களுக்கும் குரு பகவான் செய்கின்ற யோகங்களை இந்த ஆறு லக்னங்களுக்கும் சிறப்பாக செய்வது இல்லை. எனவே அந்தணன் தனித்து நிற்கில் அவதிகள் மெத்த உண்டு என்று சொல்கின்ற இந்த பழமொழி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஜோதிடத்தில், ஜோதிட சாஸ்திரத்தில் பனிரெண்டு ராசிகளில் சில லக்னங்களுக்கு குரு பகவான் தனித்து நின்றாலும் அவர் தனித்து லக்னத்தில் அமர்ந்தால் நிச்சயமாக நன்மை செய்ய கடமைப்பட்டவராக இருக்கின்றார். மீதமுள்ள ஆறு லக்னங்களுக்கும் அவர் தனித்து லக்னத்தில் அமரும் பொழுது அதனுடைய தசாபதி காலகட்டங்களில் நிச்சயமாக தீங்குகளையும் கஷ்டங்களையும் வயதுக்கேற்றவாறு தருகிறார் என்பதே நிதர்சனமான உண்மை. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் வேறொரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.